எங்க எங்க
ம் டேய் ஆகட்ட போகலாமா?
ஆகட்டும்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயம், இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னாக்கி இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா.
நான் ஓவம்ப வச்சுட்டு போக போறேன்.
ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னாக்கி இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ
உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
முன்னினத்தில் தலை உண்மை என்று மறைப்பதுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு கணவன் உண்டு. கோபம் கொள்ள வேண்டாமடா, தாய் கொள்ள வேண்டும் அடா.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, ஓ தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
கோபம் கொள்ள வேண்டாமடா, தாய் கொள்ள வேண்டுமடா. சொல்ல வேண்டது உன்னையே நினைத்தேன், உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போதும் போதும் மோசம் நீ
வாடா எங்க யாரும்
போதும் போதும் மோசம் நீ போட்டது என்ன வேஷம்?
போதும் போதும் மோசம் நீ போட்டதெல்லாம் வேஷம். இன்னாக்கி இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி
உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
என்ன என்ன பாடலிலே என்னை என்னை கொடுத்து விட்டேன்.
என்னடா என்னடா வேணாப்பா.
என்ன என்ன பாடலிலே என்னை என்னை கொடுத்து விட்டேன். ஒரு இசை தேடலிலே
ஐயா,
என்னுடைய சங்கீதம்
என்னுடைய சங்கீதமே, ஓ உன்னுடைய சரீரமே.
என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சாரீரம்.
வாடி தவிடா முண்டை வாடியா.
ஒன்றை ஒன்றுதான் இனிமே பிரியாது. அழ அழத்தான் அமுதம் குறையாது. கண்ணீர் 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 சங்கீதம் உன்னை நீங்காது. இதை கண்டுகொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
நாம நான் பாடுறேன். பன்னீரில் முகம் பார்க்கும் ஆகாசமே, பன்னீரில் நீராடும் பூந்தோட்டமே.
டேய், இது என்ன இது?
இதான் பண்ருட்டி பலாப்பழம்.
தழுகு தழுகு நிக்குது.
கை வெடு.
டேய் கவுடி, இது என்ன ஓட்ட?
ஆ, உள்ள இருக்கிற பலா சோழிய சாப்பிட வண்டு ஓட்டு போட்டு போய்.
இது என்ன ஓட்ட? டேய், அது என்ன வண்டி?
கேரி வண்டி, கேரி வண்டி.
கருப்பு வண்டி சொல்லு.
இது என்ன பலா?
இது என்ன படம்?
வேர்பலா.
முள்ளு இருக்குமா?
முள்ளு கொத்தும்,
வேற எங்க இருக்கு?
அடியில இருக்குது.
டேய், எனக்கு ஏன்டா அப்போ மீனாங்கல்ல கொடு.
ஏய்
நீ பார்க்காத வேற.
ஏண்டா கருவாட்டு சொல்ற?
ஐயோ,
வாந்தி எடுத்தா கூட சொல்லுவான் பழுக்குது. அடி பாரு.
டேய், என்னாச்சு?
ஐயோ தண்ணி எடுத்தாங்கடி. சொம்பில் தண்ணி எடுத்தாந்து கொண்டிருக்கிறான்.
ரெண்டு கையில கொடு.
ஆமாம்.
அடடா, சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குதே.
இந்தா மாமா.
கம்பெனில புது சொம்பு நீத்தான், அது பழைய சொம்பு. அடுத்துக்கு அடுத்தது சொம்பு. நீ ஆள் இந்தியா. அம்மா
ஆ,
தாகத்தை தீர்க்க தண்ணி கொடு.
தீத்தாச்சு.
இதை குடிக்கவே இல்லை நான்.
குடிக்கலையா?
கேமரா கேமரா இது. ஆ ஆ.
டேய், எம்மா தண்ணியா குடிப்ப?
எம்மா
ஐயோ ஐயோ,
நீங்க குடிக்காத தண்ணியா நான் குடிச்சிருக்கப்பா.
நாங்க ஐஸ் வாட்டர் தான் குடிப்போம்.
ஆல்ரெடி முகூர்த்தம்
ஆமா கப்பு கப்பு
ஆமா, கவுடி.
பால் ஒழுகுது.
விடு. இப்போ அப்போ ஏம்மா கையை எங்க கழுவுறது?
ஆ டேய், உன் தலை தீந்துடுச்சு. கையை கழுவு போறியா? உன் கையை உன் தலை மேல கழுவு.
எங்க
உன் தலை மேல.
ஊரு ஊரா இதே போராட்டமாக இருக்கு.
ஏய்
அறிவு கட்டவன அறிவு கட்டவன என்ன வேலை இது?
டேய், என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்த?
ஆ
என்னத்த டெஸ்ட் பண்ணி பார்த்த?
முந்தே முந்தே விநாயகன்.
ஏய், தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திற்கு வந்து விட்டோம்.
சொல்லுடி. விட்டு பூலோகம் வந்துட்டோம்.
எவ்வளவு ஒரு அரு அருமையான மலர்கள் பார்த்தியா?
ஆமாண்டி.
நறுமண வீசக்கூடிய மலர்களை பறித்து எங்க செல்லணும்?
ஆ தேவலோகம் செல்ல வேண்டும்.
தேவலோகம் செல்ல வேண்டும். மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து சீக்கிரமா தேவலோகம் செல்ல வேண்டும்.
பறித்து தொழுத்து உண்மைதான்.
தேவ பூபதியை பார்க்க வேண்டும்.
ஆமா, ஓடிவா.
ஆகட்டும், ஓடி வாங்க போகலாம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. சபாஷ். நாரத மகமுனிவர் ஒருத்த வேண்டாம் வந்தடைந்து விட்டேன் இமாச்சலம். ஒரு மனதாக அந்த பரமனை குறித்து கடு தவத்தில் அமரப் போகிறேன். பரமன் வருவார், வேண்டிய வரங்கள் அத்தனை பெறப்போகிறேன். <laughs> வேண்டிய வரங்களை பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் இணைந்திருப்பவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆனால் இப்போது அமருகிறேன் தவத்தில், வேண்டிய வரங்களை பெற்றுக் கொள்கிறேன்.
ஓ
ஓம் நம சிவாய. ஏய் அரவா, சீக்கிரமா
ஐயா, ஜம்புலிங்கமே தடாதரா,
சம்புலிங்கமி ஜடாதரா ஜோதிலிங்கமி அரோகரா.
ஜம்புலிங்கமே தடாதரா, சோத்திலிங்கமே அசோகதோ, சதா சிவா சதா சிவா எடுத்துக்கிட்டு வந்து கைலாசம்.
டேய் டேய் வாடங்க. என்ன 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 இது?
கையில எரு கொட்டுற மாதிரி தந்து கொட்டுற. ஏய்,
மண்ணு கொண்டாந்து கொட்டுற மாதிரி கொட்டுற.
இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
பெலாசூர் கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஏய், அது தெரியாதே, இமாச்சலம் வந்திருக்கிறோம்.
கம்முனுருங்க ஐயா.
டேடா,
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நாளைக்கு கஷ்டப்பட்டியா?
சித்திரை மாதம் ஊரில் அவங்கவுங்க ஊரில் மாரியாத்தா திருடுறா.
மாரியத்த திருவிழா ஏன் வேற வழியில மாரியம்மன் திருவிழா
மாரியம்மன் மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
எங்க தான் கட்சிதே?
ஏழு மாலைக்கு என்னென்ன போகிறான்னு தெரியுமா? நான் மாலை எங்கேயுமே கிடைக்கல.
சரி, இந்த மாலை எங்க தான் கிடைத்தது?
நீ கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் அது எடுத்துமே கட்டிட்டேன் ஒயின் ஷாப்பில்.
எங்க கட்டினா? ஒயின் ஷாப் கட்டிட்டியா?
என்ன பின்ன அசிங்கமாக இல்லை?
என்ன மாலை வதங்கி இருக்க?
பன்னெண்டு மணிக்கு போய் நிற்கிறோம். நம்ம ஒரு கஸ்டமர் வரணும், உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு கிடையாது. லைனில் நிற்க வைக்கிறான்.
அடா பாய்ங்க, குடிக்கிறீங்க? குடிக்காதீங்கடா பாய்கிட்டே, குடிக்காதீங்கடா. குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தையே கெடுக்கும்.
அது அதை எவன் சொல்கிறேன்னு ஒரு அவசியம் கிடையாதா ஐயா?
உன் மாலை எங்க கட்டிட்டே?
மாலை எங்கேயுமே இல்லைங்க. பணத்து மேலேருந்து ஒரு மாலை எடுத்து வந்துக்கிறேன்.
ஐயோ, ஆண்டவனை பார்ப்பதற்காக பிணமாலையா?
மட மட மடன்னு பூச்சியை முடிங்க, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
ஏய், இங்க வாங்க. செத்து போன வந்து எப்படி மாலையை வாங்குவான்?
செத்து போனவன் வரமாட்டானா?
எப்படிடா வருவான்?
வர மாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராத அவனுக்கு பதினாறு முப்பது நினைவு நாலு தேவசம் எவன் தாக்காரத்தை கும்பிட்றீங்க?
அவனது ஞாபகம் ஞாபகம் இருக்க வேண்டும் எப்பொழுதுமே. அதற்காக எப்படி வருவான் சொல்றா?
செத்து போனவன் வரமாட்டான். வர்றா
எப்படி வருவான்?
ஐயா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பணம் வாங்கி போனான்.
ம்,
பணம் திருப்பி கட்ட முடியாது. இதே கம்பெனியில் கூத்தாடிக்கிறான். அவன் வரல, பேக்கு தூக்கணும்.
பாய், பணம் திருப்பி கட்ட முடியாம இந்த கம்பெனில கூட்டாரானா? அப்பேற்பட்ட புண்ணாக்கு யாரா அவன்?
ஆ நீ தான் வேற.
யாரவன்? மடையனே, நான் தான் என்ன சொல்றேன்?
கம்முன்னு இருங்க ஐயா.
தல பாவாடை கிஞ்சிது தல.
பாப்பா தூக்க விடு.
சாமி புரியலடா. இது என்ன நான் பார்க்கறதுக்கு போயிரு. ஐயோ
ஏய், சரி, மாலை சாட்சிக்கிற ஆண்டவனை பார்க்க வேண்டாம். ஏது ஏது இது ஆடை? இது இது என்ன இது? பெண்கள் போடவே ஆடை நீ நீ போட்டிருக்க?
என்ன ஆடா இது?
என்ன ஆடை இது?
பேர் தான் பால் வாடை.
டேய், பாவாடை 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 பாவாடை.
பால் வாடை பால் வாடை. நான் ஒரு கரமாந்திரமா சனிசி
நல்லா கட்டத பாவாடை சொல்லு.
பாவாடை இது இங்க எங்கேயும் கிடைக்காது.
பாவாடை வேற எங்க கிடைக்கும்?
மாவு அரைக்க போய்க்கிறியா?
ஓ, ரைஸ் மில்லுக்கா?
ஆ ஆமா.
மாவு மில்லுக்கு
சிரிக்காத, செத்துருவேன் நானு.
வாங்க போயிருங்க சொல்லு.
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க போர். மாவு செத்துரா அந்த பாவாடை எடுத்து கட்டி அந்துக்கிறேன். இப்போ நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
அந்த பாவாடை முன்ன மாவு போட்டு பின்னால
பின்னாடி குளுக்காத, மிளகாத்தூள் பொத்து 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 பொத்து
மிளகா தூள் பொத்து பொத்துன்னு கொட்டு.
உலகத்துல வெள்ளையா இருக்குமா?
டேய், கலவியா கலக்குற சீக்கிரம் கல்பனை ஏத்து. கல்பனை சீக்கிரம் ஏத்து, கல்பனை ஏத்து சீக்கிரம். கல்பனை தான் சொல்லு. கல்ப கல்பனை கல்பனை தான் சொல்றேன். சீக்கிரம் ஏத்து.
எம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மாரியாத்தா தாயே, நீ தேரு மேலே உக்காந்திங்கறியோ இல்லை லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ?
ஏ ஏரி வேலைக்கு தான் போறாங்களா அவங்க?
அறியாத பையன் தெரியாத வந்துக்கிறான். இவன் இருப்பானா போடுவானா பார்த்து.
டேய் சோடம் ஏத்து சீக்கிரம்.
ஏய், எல்லாம் சுத்த பத்தமா செய்ய.
டேய் டேய் இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க ஏத்து.
அவன் மெடிக்கல் லீவு.
ஆ யா என்னாச்சு?
நான் அங்கே வரமாட்டேன், நான் தூரம்.
ஐயோ, தூரம் நான் உனக்கு புரியலையே.
நான் பாவாடை இறக்கி கட்டினா.
அம்மா புள்ளையார தாயே, மாரியாத்தா அப்பா,
என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி சொல்ற?
என்ன ஏன்னா என் தாலி அறுக்கிற மாதிரியா?
என்ன மாத்தி சொல்ற?
புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணாம்?
தாய் தண்டவன்.
அதான் புள்ளையார் தாயே.
டேய் சும்மா சொல்லக்கூடாது. உன் அறிவு திறனை பாராட்டுகிறேன்.
இங்க ஆட்டாது, காலையில் வேனில் போக சொல்ல லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ பிடிச்சிக்கிற ஆட்டம்.
அப்ப புச்சின்னு ஆட்டுங்க. தண்ணியை முடிச்சு ஏத்துறா சீக்கிரம்.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம்.
ஏத்துறா. டேய் ஏத்துறாதா?
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்,
எவன் செஞ்சான்?
பயப்படாத,
டேய் முதல்ல நீ சுத்தமா இருக்கியா? நீ
சாமி வந்து போச்சுக்கோ.
சுத்தமா இருக்கியா?
எதை செஞ்சாலும்
எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும். டேய் என்னடா பண்ற? டேய் அதே நினைக்கிறா? டேய் தேங்காய் என்ன? டேய் என்னடா பண்ற? ஏடா ஏடா எல்லாத்தையும் நினைக்கிற?
சுத்தமா செய்ய உங்க அம்மா தாலியா இருக்கான். சாமி வந்து கண்ண
சீக்கிரம் ஏத்துறா சீக்கிரம்.
இரு அம்மா, உன் நேரமா சீக்கிரம் கொடுத்துறா.
எல்லாத்தையும் நினைச்சு ஓய்ச்சி எப்படி ஏத்தத?
நான் பத்தினி அந்த பத்துன்னு பத்து.
பத்தின என்ன தானே நீ பத்தினி?
ஏய், யார் யாராமா பத்தினி அவங்களுக்கு தாண்டா பத்தம்.
டேய், அந்த நரிமுகத்தை கூப்பிடுறா.
ஓம் நம் சிலுவாயா நமகே.
ஏய், தேங்காய் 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 விட்றா, தேங்காய் விட்றா.
சொல்ல ஏத்திட்டியா? தேங்காய் வடி சீக்கிரம். தேங்காய் வடி,
நான் கர்மமா போச்சு.
தேங்காய் உரிடா முதல்ல.
ஏன்டா இது மாதிரி என் தாத்தா அறக்குறீங்க? உடைக்கிறதுக்காட மட்டை தேங்காய் தந்து குடிப்பீங்க. ஆபத்துக்கு பாவலுக்கு சரி
டேய் உரிடா சீக்கிரம். குடுமையாடா போட்ட, குடுமையாடா போட்ட.
போடா, கூட கரமாட்டமா போச்சு. ஓ நமச்சிவாய்.
டேய் பாவாடி கேட்டு போடா பாவி. தட்டு தாய்சா யாமன்
எப்பா போறோம் மலைக்கு?
போறோம் மலைக்கு, ஐயப்பா எப்பப்பா
சாமி அப்பா, சாப்பாட்டி அப்பா, மீன் குழம்பப்பா, வடையாப்பா, வாழை இலையில நல்லா வாங்கினியப்பா சொன்னாங்களா?
நல்லா வாங்கினேன். வா, அது ஒன்றும் குறையே கிடையாது. என்ன இது? தேங்காய் எப்படி உடைக்கிறது? தேங்காய் எப்படி உடைக்கணும்?
ஓம் சாமியே.
எடுங்க, எடுத்து சீக்கிரம். எடு. தேங்காய் எப்படி உடைக்கணும்? ஏய்,
எங்க குரு சாமி.
நல்ல குருசாமி.
ஓம் நம சிவாய நமக. பரமேஸ்வரா, உன்னையே நினைத்து கடு தவத்தில் அமரப்போகிறேன். என் முன்னே வந்து காட்சியளிக்க வேண்டும். ஓம் நம சிவாய நமக. ஈசா பரமேசா கைலை வாசா நடராஜா, ஓ நம சிவாய நம. ஹரிகரன் அரியா திவ்ய ஆதிய தன்யமூர்த்தி.